உங்களால் உண்மையிலிருந்து மதபேதத்தை வேறுபடுத்த முடியுமா? பூமியானது பிரபஞ்சத்தின் மையத்தில் இல்லை. அவர் ஒரு தொலைநோக்கியை உருவாக்கி முதல் முறையாக இரவு வானத்தை பார்த்தார். அவர் அந்த காலத்தில் சரி என்று நம்பப்பட்ட ஒரு விஷயத்திற்கு சவால் விட்டார். அறிவியல் புரட்சியின் தந்தை, நவீன அறிவியலின் தந்தை, வானியலின் தந்தை, மாபெரும் விஞ்ஞானி கலீலியோ கலீலி. ஒவ்வொரு வருடத்தின் இரண்டாம் ஞாயிறு ஒரு பெண்ணின் நினைவாக ஒரு விழா நடத்தப்படுகிறது. ஐநூறு வருடங்களுக்கு பின் இன்றும் கூட தீவிர தேசபக்தர் என பிரெஞ்சு மக்களால் மதிக்கப்படுகிறார். பிரான்சை நூற்றாண்டு போரிலிருந்து காப்பாற்றிய தேசிய வீராங்கனை ஜோன் ஆஃப் ஆர்க். உலகத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களுக்கு விசுவாசத்தின் முன்மாதிரி. ஆபத்துகளிலும் கூட புறஜாதிகளுக்கு பிரசங்கித்து அநேக இல்ல சபைகளை ஸ்தாபித்த ஓர் தீர்க்கதரிசி. இயேசுவே மனிதனாக வந்த தேவன் என்று தைரியமாக பிரசங்கித்த சுவிசேஷகர் அப்போஸ்தலர் பவுல். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பாவிகளை ரட்சிப்பதற்காக மனிதனாக வந்த ஒருவர் இயேசு கிறிஸ்து. இந்த வரலாற்று மாதிரிகளில் பொதுவான விஷயம் என்ன? மதபேதமுள்ளவன். அவர்கள் அந்த காலத்தின் மத அதிகாரத்தினால் மதபேதம் உள்ளவர்கள் என முத்திரை குத்தப்பட்டனர். கோப்பர்னிக்கஸ் கோட்பாடு உண்மையானது, டோலமி கோட்பாடு உண்மையானது. அவர் அந்த காலத்தின் மத அதிகாரத்தினால் மதபேதம் உள்ளவர் என முத்திரை குத்தப்பட்டார். தன் நாட்டிற்காக போரில் குதித்த ஒரு பெண் அக்காலத்தின் மத அதிகாரத்தினால் சூனியக்காரி என தீர்மானிக்கப்பட்டு எரிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து மனித ரூபத்தில் தோன்றினாலும் அவர் தேவனுடைய ரூபமாயிருக்கிறார்.
இந்த மனுஷன் கலகம் எழுப்புகிறவனாகவும் நசரேயருடைய மதபேதத்துக்கு முதலாளியாகவும் இருக்கிறான் என்று கண்டறிந்தோம்.
அப்போஸ்தலர் பவுல் மதபேதத்தின் முதலாளி என முத்திரை குத்தப்பட்டு அப்போது இருந்த மத அதிகாரத்தினால் துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்.
நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம்.
நீ மனுஷனா இருக்க உன்னை தேவன் என்று சொல்லுகிறாயே.
மாம்சத்தில் இருந்த தேவனான இயேசு அந்த காலத்தின் மத அதிகாரத்தினால் மதபேதத்தை தோற்றுவித்தவர் என முத்திரை குத்தப்பட்டார். அவர் சிலுவையில் அறையப்பட்டார். ஒரு மத அதிகாரத்தின் அடிப்படையை கொண்டு மதபேதத்தை வேறுபடுத்த முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?